வயநாட்டில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி யூத் காங்கிரஸ் யூத் காங்கிரஸ் மாநில தலைமையில் வீடு கட்டி கொடுப்பதின் பாகமாகத்தான் மூணாறில் யூத் காங்கிரஸ் மண்டல கமிட்டியின் தலைமையில் பேப்பர் சேலஞ்ச் ஆரம்பிக்கப்பட்டது முப்பது வீடுகள்தான் யூத் காங்கிரஸ் தலைமையில் கட்டி கொடுக்கப்படுவது வயநாட்டில் துயரத்தை சந்திக்கிறவர்களுக்கு ஒரு உதவி என்ற நோக்கத்தோடு தான் மாநிலத்தில் பல்வேறு உதவி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தி வருவது இதன் பாகமாகத்தான் யூத் காங்கிரஸ் மாநில தலைமை வீடு இல்லாதவர்களுக்கு முப்பது வீடுகள் கட்டி கொடுப்பதின் பாகமாகத்தான் தொகை சேகரிப்பதற்காக காங்கிரஸ் மூணார் மண்டல கமிட்டியின் தலைமையில் பேப்பர் சேலஞ்ச் ஆரம்பித்தது முன்னம்எல்ஏ ஏகே மணி அவரின் வீட்டிலிருந்து பேப்பர்களை யூத் காங்கிரஸ் மண்டல தலைவர் ரியாஸிற்கு கொடுத்தார் அது நாட்டில் உண்டாய் நலித மழை துருதத்தில் ஜனங்களுக்கு ஒருபாடு நாசநஷ்டங்கள் ஒருபாடு உயிர்கள் நம்ம இப்போ அது அதுக்கெல்லாம் ஒரு ஆஸ்வாசம் பகருவான் வேண்டிய கோட்டியிட அகில இந்திய நேதாவின் நம்ம எல்லா பெரிய வயநாட்டில் எம் பி ராகுல் காந்தி நூற்றி அம்பது வீடு கூட கொடுக்க தீர்மானம் எடுத்துட்டு தொடர்ந்து காங்கிரஸ் பார்ட்டி அது வண்டியுள்ள வீடுகள் கொடுக்க வேண்டியும் பண்டு கொடுக்கானும் அஞ்சி டிசியும் அதுபோல தான் பண்டு கொடுக்காயட்டும் நம்ம ஏற்பாடு அதே தொடர்ச்சியாய் மகிழா கோங்கிரஸும் பின் யூத்து கோங்கிரஸும் அனாவசியமாக பண்டு கொடுக்க தீர்மான அடித்தான இன்னும் ஈப்பரெல்லாம்